சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவிக்கான மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பெரிய துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 அன்னாச்சி பூ, 4 ஏலக்காய், 1 கப் தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா தீஞ்சிடக்கூடாது, அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. மசாலா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. மசாலா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. ஆற வச்ச மசாலாவை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். 4 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள். காரத்துக்காக நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் 3 டேபிள் ஸ்பூனாக சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி தூள் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதை ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய தக்காளியாக ஒன்று எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க.
தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் நீங்கள் பெருசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சிக்கனை உள்ளே சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா ஓரளவுக்கு சிக்கன் வெந்து வந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி எடுத்துகிட்டு பார்த்தா சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி திக்காக சூப்பராக ரெடி ஆயிருக்கும். இப்போ இதில் நீங்கள் கொத்தமல்லி தூளையோ இல்லை கஸ்தூரி மேத்தியோ தூவி இறக்கிக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Abi's cooking Dairy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.